வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு ஐந்தாம் கட்டமாக நாற்பத்தொன்பது தொகுதிகளில் நேற்று நடைபெற்ற தேர்தலில் அறுபது சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. காவிரி தீர்ப்பினை மீறும் வகையில் கேரளாவோ கர்நாடக அரசோ செயல்பட முயற்சித்தால் அதை உறுதியுடன் எதிர்த்து மாநிலத்தின் உரிமை நிலைநாட்டப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஈரான் அதிபரின் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் நாடு முழுவதும் இன்று ஒருநாள் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. I P L cricket போட்டியில் பிளே ஆஃப் சுற்று ஆட்டங்கள் இன்று தொடங்குகின்றன. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு ஐந்தாம் கட்டமாக நாற்பத்தொன்பது தொகுதிகளில் நேற்று நடைபெற்ற தேர்தல் அமைதியாக நிறைவடைந்தது. ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள இந்த தொகுதிகளில் அறுபது சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணைய தகவல் தெரிவிக்கிறது. ஒடிசா மாநில சட்டப்பேரவைக்கு இரண்டாம் கட்டமாக முப்பத்தைந்து தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஜம்மு காஷ்மீரின் பாராமுல்லா மக்களவைத் தொகுதியில் ஐம்பத்தேழு சதவீத வாக்குகள் பதிவானதாகவும் கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத வகையில் மிக அதிக சதவீதம் இது என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதுவரை முடிந்துள்ள ஐந்து கட்ட தேர்தல்களில் இருபத்தைந்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் நானூற்று இருபத்தெட்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ளது. அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், ஆந்திர பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலும் நிறைவடைந்துள்ளது. ஒடிசா மாநிலத்தில் அறுபத்து மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு முடிவடைந்துள்ளது. இதனிடையே மக்களவைக்கு எஞ்சியுள்ள இரண்டு கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்களின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. ஆறாம் கட்டமாக ஐம்பத்தேழு தொகுதிகளில் வரும் இருபத்தைந்தாம் தேதியும், ஏழாவது மற்றும் இறுதிக்கட்டமாக ஐம்பத்தேழு தொகுதிகளில் ஜூன் ஒன்றாம் தேதியும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் நான்காம் தேதி நடைபெறும். காவிரி தீர்ப்பினை மீறும் வகையில் கேரளாவோ கர்நாடக அரசோ செயல்பட முயற்சித்தால் அதை உறுதியுடன் எதிர்த்து மாநிலத்தின் உரிமை நிலைநாட்டப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காவிரி வடிநிலத்தில் கேரளா மற்றும் கர்நாடக அரசுகள் மேற்கொள்ளும் சிறு பாசனம் பற்றிய விவரங்களை கண்காணிக்க வேண்டும் என்று கடந்த ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி நடைபெற்ற காவிரி நீர் மேலாண்மைக் கூட்டத்திலேயே தமிழக அரசு வலியுறுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என்றும் வானிலை மைய அறிக்கை தெரிவிக்கிறது. இதன் காரணமாக அந்தமான் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வங்கக்கடல் பகுதிகளிலும் தெற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் ஆழ்கடல் மீன்பிடிப்பிற்கு சென்ற மீனவர்கள் கரை திரும்புமாறு வானிலை மையம் அறிவுறுத்தியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது.
இதற்கிடையே மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் நேற்று பரவலாக கனமழை பெய்துள்ளது. திருச்சி, கரூர், நாமக்கல் மாவட்டங்களில் நேற்று இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை கொட்டித் தீர்த்தது. நாமக்கல் மற்றும் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் கனமழையால் தண்ணீர் தேங்கிய இடங்களில் மின்சாரம் நிறுத்தி வைக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம், மோகனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. இடியுடன் பலத்த மழை பெய்ததால் பல்வேறு இடங்களில் மழைநீர் புகுந்தது. ராசிபுரம் அடுத்த அணைப்பாளையம் பகுதியில் வீடுகளில் மழைநீர் புகுந்தது. இதனால் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியேறினர். முன்னதாக ராசிபுரம் வட்டாட்சியர் தலைமையில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை, நெடுஞ்சாலை உள்ளிட்ட அரசு துறையினர் இயந்திரங்களை கொண்டு சென்று வீடுகளுக்குள் மழைநீர் செல்லாதவாறு மழை வெள்ளப் பகுதிகளில் உரிய தடுப்புகளை ஏற்படுத்தி அவ்வியந்திரத்தின் மூலம் மழைநீரை அகற்றினர். இந்த மழையால் பல்வேறு பகுதிகளில் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் சிரமமடைந்தனர். இதேபோன்று மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. பாதுகாப்பு காரணங்களுக்காக மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. நள்ளிரவு நேரம் வரை மின்சாரம் துண்டித்து வைக்கப்பட்டது. மழை பாதிப்புகள் குறித்து தகவல் அறிந்த மாவட்ட நிர்வாகம் உடனுக்குடன் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ் கண்ணன்.
கரூரில் பெய்த கனமழையால் பசுபதீஸ்வரர் கோவிலில் மழைநீர் புகுந்தது. அதிகபட்சமாக கரூரில் பதினொன்று புள்ளி மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் சையத் இப்ராஹிம் ரைசியின் உயிரிழப்பிற்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் நாடு முழுவதும் இன்று ஒருநாள் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி அரசு அலுவலகங்கள் உள்ளிட்ட பல்வேறு அலுவலகங்களிலும் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இன்று அரசு கேளிக்கை நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே ஈரான் நாட்டின் துணை அதிபராக இருந்த திரு முகமது முக்பர் இடைக்கால அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை அந்நாட்டின் உயர் தலைவர் திரு அயோட்டுல்லா அலி காமேனி வெளியிட்டுள்ளார். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தமது நாடாளுமன்ற தொகுதியான வாரணாசியில் இன்று இருபத்தைந்தாயிரம் மகளிருடன் கலந்துரையாடுகிறார். மாத்ரி சக்தி சம்மேளன் என்ற பெயரில் சம்பூர்ணானந்த் சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தில் நடைபெறவுள்ள இந்த நிகழ்ச்சியில் குடும்பத் தலைவிகள், மருத்துவர்கள், ஆசிரியர்கள், தொழிலதிபர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் பங்கேற்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நாளை இரண்டு பொதுக்கூட்டங்களில் பிரதமர் பங்கேற்கிறார். வாரணாசி தொகுதியில் மூன்றாவது முறையாக போட்டியிடும் திரு நரேந்திர மோடியை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியின் திரு அஜய் ராய் போட்டியிடுகிறார். வாரணாசி தொகுதியில் ஜூன் ஒன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்தில் இலங்கையைச் சேர்ந்த நான்கு தீவிரவாதிகளை அம்மாநில தீவிரவாத எதிர்ப்புப் படையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் I S அமைப்புடன் தொடர்பில் இருந்ததாகவும் இலங்கையிலிருந்து சென்னை வழியாக அகமதாபாத் சென்றபோது பிடிபட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அவர்களிடம் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அதிகாரிகள் கூறினர்.
சத்தீஸ்கர் மாநிலம் கபீர்தாம் மாவட்டத்தில் குக்தூர் காவல் நிலைய எல்லையில் நேரிட்ட சாலை விபத்தில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். விவசாயப் பணிகளில் பங்கேற்ற இருபத்தைந்து பேர் தங்களின் கிராமத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்தபோது பாப்பானி என்ற கிராமத்திற்கு அருகே வாகன ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் வாகனம் கவிழ்ந்ததில் இந்த விபத்து ஏற்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்களில் பதினெட்டு பேர் பெண்கள். விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். மின்சார வாகனங்களின் மூன்றாவது புத்தாக்க மாநாடு அபுதாபியில் நேற்று தொடங்கியுள்ளது. அபுதாபி தேசிய கண்காட்சி மையத்தில் தொடங்கியுள்ள இந்த மாநாடு நாளை வரை நடைபெறும். நவீன மின்சார வாகன தொழில்நுட்பம், மின்சார வாகனங்களுக்கான வாய்ப்புகள், அவற்றை பயன்படுத்துவோரின் அனுபவம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இந்த மாநாட்டில் விவாதிக்கப்பட உள்ளன. ஐக்கிய அரபு Emirates, Saudi Arabia, Egypt, Qatar, Oman, Kuwait, Bahrain உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகளில் மின்சார வாகனங்களுக்கு ஏற்பட்டுள்ள வரவேற்பு குறித்தும் இந்த மாநாட்டில் விரிவாக விவாதிக்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இருவரிச் செய்திகள். நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு எதிரான பொதுநல வழக்கை உச்சநீதிமன்றம் நேற்று தள்ளுபடி செய்தது. கோவாக்சின் தடுப்பூசியினால் ஏற்படும் பக்க விளைவுகள் குறித்து பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள கட்டுரைக்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என்று ஐ சி எம் ஆர் நிறுவனம் தெளிவுபடுத்தியுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலம் சார்தாமுக்கு அதிக எண்ணிக்கையிலான யாத்ரீகர்கள் பயணம் மேற்கொண்டுள்ளதால் புதிதாக யாத்திரைக்கு பதிவு செய்வது வரும் முப்பத்தோராம் தேதி வரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மற்றும் திருவட்டாறு பகுதிகளுக்குட்பட்ட கால்வாய்கள், நீர்நிலைகளை மாவட்ட ஆட்சியர் திரு பி என் ஸ்ரீதர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே பெரும்பள்ளம் அணைக்கு தண்ணீர் குடிக்க வந்து உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட ஆண் யானை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. திண்டிவனத்தை அடுத்துள்ள ஆலகிராமம் திரிபுரசுந்தரி உடனுறை யமதண்டீஸ்வரர் கோவிலில் நேற்று சோமவார பிரதோஷ விழா விமரிசையாக நடைபெற்றது. தருமபுரி வருவாய் மாவட்டத்திற்குட்பட்ட கிராமப் பகுதிகள், பேரூராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளுக்கான சந்தை மதிப்பு வழிகாட்டி சீரமைத்தல் தொடர்பான துணை மதிப்பீட்டுக் குழு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நேற்று நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி இஸ்லாமிய ஆண்கள் கல்லூரியில் உயர்கல்விக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டியில் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவதற்கான முதலாவது ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. அகமதாபாத்தில் இன்றிரவு ஏழரை மணிக்கு தொடங்கும் இந்த போட்டியில் கொல்கத்தா அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. இன்றைய போட்டியில் வெற்றி பெறும் அணி நேரடியாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறும். ஆசிய தொடர் ஓட்டப் போட்டியில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றது. தாய்லாந்தில் நேற்று தொடங்கிய இப்போட்டியின் கலப்பு குழு பிரிவில் இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது. ஸ்லோவேனியா ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரக்ஷிதா சந்தோஷ் ராம்ராஜ் பட்டம் வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினாறு, இருபத்தொன்று பதினேழு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ஸ்ரீயான்ஷி வாலிஷெட்டியை வென்றார். ஜெர்மனியில் நடைபெற்ற சர்வதேச சைக்கிள் போட்டியில் இந்தியாவின் எசோ ஆல்பன் வெள்ளிப் பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைக்கு ஐந்தாம் கட்டமாக நாற்பத்தொன்பது தொகுதிகளில் நேற்று நடைபெற்ற தேர்தலில் அறுபது சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. காவிரி தீர்ப்பினை மீறும் வகையில் கேரளாவோ கர்நாடக அரசோ செயல்பட முயற்சித்தால் அதை உறுதியுடன் எதிர்த்து மாநிலத்தின் உரிமை நிலைநாட்டப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஈரான் அதிபரின் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் நாடு முழுவதும் இன்று ஒருநாள் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. I P L cricket போட்டியில் பிளே ஆஃப் சுற்று ஆட்டங்கள் இன்று தொடங்குகின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.